அறிவிக்க அறிந்து உபதேசியாய் நிற்பது உளது. நமக்கு ஒன்றொன்னையும் சொல்லி சொல்லி கொடுக்கணும். இதுதான் நான் தான் அம்மா, இவர் தான் அப்பா, இவர் தான் ஆசிரியர், இதுதான் தெய்வம், இதுக்கு பேர் இட்லி, இதுக்கு பேர் தோசை, இதுக்கு பேர் பூரி, இதுக்கு பேர் சப்பாத்தி அப்படின்னு சொல்லி சொல்லித்தாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் ஐட்டத்தை கொண்டாந்து அப்படியே வச்சிட்டிங்கன்னா கண்ணில் பார்த்தோன்னே அடே இது இதுதானே அப்படி சொல்லிடுவீங்களா என்ன? ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனால சொல்கிறீங்க. சொல்லாத பேர் பேரே சொல்லாமல் கூட நான் ஒரு ஜப்பான்லேயோ அமெரிக்காலேயோ இருக்கிற நாலு உணவு கொண்டாந்துக்கு அப்படி வச்சுருவோம். நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லிடுவீங்களா நீங்கள்? ஏன் அதான் உங்களுக்கு அறிவு இருக்குல்ல, பார்த்து சொல்லுங்கள் என்னென்னு. என்னென்னு தெரியலீங்களே, ஏதோ வச்சுருக்கிறாங்கன்னு மட்டும்தான் தெரியுது. அப்போ என்ன தான் ஒருத்தர் சொல்லணும், அவர் இதுக்கு பேர் ஓ இது அது ஏங்க எங்கள் வீட்லேயே அப்படித்தானுங்க, அவங்க சொன்னால் தான் நமக்கு அது தெரியும் சாம்பாரா ரசமானு, ஏன் ரெண்டும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா? அது வேறு, அது நம்ம சும்மா விளையாட்டுக்கு சொல்லிக்கிறது தான். ஆனால் உண்மையில் நமக்கு தெரியும், இது சாப்பாடு, இது சாம்பார், இது ரசம், இது கூட்டு, இது பொரியல், இப்படி ஒரு பேர். இதெல்லாமே சொல்லித்தானே தெரிஞ்சுக்கிட்டோம். யார் சொன்னால்? அப்பா சொல்லியிருப்பாங்க, அம்மா சொல்லியிருப்பாங்க, நண்பர் சொல்லியிருப்பார். சமைச்சு பரிமா என்னையா வச்சு புதுசாக இருக்குது ஐயா, இது வாழைக்காய் கூட்டுங்க. ஓ வாழை, அது கலரே வாழைக்காய் மாதிரியே தெரியலையே. அப்படி சமையல்காரர் ஓ ரொம்ப நல்லா செஞ்சுருக்காரியா அப்படிங்கிறமா இல்லையா? இப்போ ஒவ்வொன்றையும் அடுத்தவங்க அறிவித்து தான் நாம் அறிஞ்சிருக்கிறோம். நாமெல்லாம் எதை அறிஞ்சிக்கிட்டோம்? நம்மையே தெரிஞ்சுக்கல. இதுதான் நம்ம லட்சணம். நாம் தான் பெரிய ஆள். எது நான் யாரு தெரியுமில்ல, என்ன நீ யார் தெரியும் சொல்ல பார்க்கலாம், யார் யா நீ அப்படின்னா அவர் ஏதோ சொன்னார்னு வச்சுங்க, அது அவர் இல்லைன்னு அவருக்கே தெரியும் இல்லைங்களா? இதுதான் அடிப்படை. அதனால் ஆண்டவனுடைய அறிவு வேறு, ஆன்மாவின் அறிவு வேறு. அவன் மறத்தல் இல்லாத அறிவு, நாம் மறந்து மறந்து அறிகிற அறிவு.